நீங்கள் ஒரு கம்பீரமான காரை பார்க்க போகிறோங்க. சூப்பரான வண்டி, ஒரு ஒயிட் கலரு. தமிழ்நாட்டில் அன்னைக்கு சரி இன்னைக்கு சரி மாசான வண்டி. எந்த வண்டி நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? இப்போ காட்டுறேன் பாருங்க. இந்த நிற்கிறான் பாருங்க, ஒரு ஸ்கார்பியோ, தெளிவான வண்டி, ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர். தமிழ்நாட்டில் தெளிவான வண்டி எடுக்கிறது நம்ம கஷ்டம். நம்ம ட்ரிபிள் cars தெளிவான வண்டி மட்டும்தான் கிடைக்கும். நம்பிக்கையாக வரலாம், மெக்கானிக்கோட வரலாம்.
V L X top end model.
V L X topper model, ஒரே ஓனர், எழுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடிருக்குது. நீங்கள் நம்மகிட்ட வர முன்னாடி வண்டி நம்பரை சொல்லி நீங்கள் கம்பெனியில் செக் பண்ணிட்டு வாங்க. வண்டி இன்ஜின் பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும். வண்டி பிக்கப்பு, கிளச்சு, கீரு, சஸ்பென்சரு, ஏசி, நாலு டயரு, பாடி, பவர் விண்டோ எல்லாமே வண்டி சூப்பராக இருக்கும். எந்த குறையுமே வண்டி சொல்ல முடியாதுங்க. நீங்கள் எடுத்து ஒரு ஜென்ரல் செக்கப், ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டு நம்ம நிற்கிற எல்லா வண்டியும் நீங்கள் ஓட்டிக்கிறலாம். என்றைக்குமே தரமான வண்டி பார்த்து பார்த்து நம்ம வீட்டுக்கு எடுக்கிற மாதிரி எடுக்கிறோம். இந்த வண்டி கோட் பண்ணுறது வெறும் ஆறு லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். நாலரை லட்சம் டு அஞ்சு லட்சம் லோனே வாங்கி தரேன். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் வாங்கிக்கிறலாம். ஒரு பெஸ்ட்டான ரேட்டு. நீங்கள் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வச்சுட்டு நீங்கள் எவ்வளோ சொன்னால் நீங்களே மார்க்கெட்டில் பாருங்கள். நம்மளுடைய சேனலை பாருங்கள். நல்ல வண்டி தாங்க, வந்து செக் பண்ணி எடுத்துட்டு போங்க. நன்றி.
நம்பர் ஸ்கிரீன்ல இருக்கு, முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்ல கார் வேணும், அதுவும் மைலேஜ் நிறைய கிடைக்கணும், அந்த மாதிரி ஒரு அட்ராக்டிவா கார் கேட்கறவங்களுக்கு இன்னைக்கு நம்ம ட்ரிபிள் கார்ஸ்ல ஒரு வண்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க. மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் சும்மா வேற மாதிரி இருக்கு. வண்டி டீடைல் இப்போ பாய் சொல்லுவாங்க.
இன்றைக்கி பார்க்கக்கூடிய வண்டிங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நம்பர் ஆஃப் ஒன் மூணாயிரத்தி ஒரு விடிஐ ஆப்ஷன், ஒரு டீசல் வெஹிக்கிள் ஸ்விஃப்ட்டு, ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்கில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாடி லைனு, இன்ஜின், டயரு எல்லாமே தெளிவாக இருக்குது. இன்டீரியரும் ரொம்ப சுத்தமாக இருக்குது. நீங்கள் இன்ஜின் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. வண்டி சுத்தமாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுறது வெறும் மூணு லட்சத்தி எழுபதாயிரம் கோட் பண்ணுறோம். ஏன்னு சொன்னால் வண்டி அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது. நீங்கள் ஸ்விஃப்ட் ரெண்டாவது ஓனராக இருந்தால் நீங்கள் நாலே கால் லட்ச ரூபா, நாலரை லட்ச ரூபா வித்துட்டு இருக்காங்க பன்னெண்டு. இன்றைக்கி மூணு லட்சத்தி எழுபதாயிரம் கோட் பண்ணுறேன். வண்டியோட இன்டீரியர் சரி, இன்ஜின் சரி, சஸ்பென்ஷன் சரி, டயரும் சரி, எல்லாம் தெளிவாக இருக்குது. வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அஞ்சு ரூபா பத்து ரூபா முன்ன பின்ன பார்க்காதீங்க. நீங்கள் எடுத்து வண்டி தெளிவான ரேட்டு எடுக்குன்னு சொன்னால் அந்த வண்டி எடுங்க, நல்லா இருக்கும். நீங்கள் எடுத்து ஒரு ஒரு ரூபா செலவு பண்ண தேவையில்லை. அப்படி ஸ்போர்ட்ஸ் சூப்பராக வண்டி இருக்குது. பசங்களுக்கு லைக் பண்ண வண்டி. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பத்து அன்றைக்கி வச்சு ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரம் கோடி வாங்கினாங்க. தெளிவான வண்டி மிஸ் பண்ணாங்க, நேரில் பாருங்க.
நம்பர்லாம் ஸ்க்ரீன்ல இருக்கு, முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. ரொம்ப ரொம்ப மைலேஜ் அதிகமா கிடைக்கணுமா, ஒரு தரமான வண்டி தேடி இருக்கலாம். மாருதி சுசுகில பலினோ வந்து அப்டேட்ல இருக்குங்க. நம்ம ட்ரிபிள் கார்ஸ்ல தான் இருக்கு. பாய் இப்போ அதை பத்தி சும்மா அனல் பறக்க மாதிரி டீல் சொல்லுவாங்க.
சும்மா தெறிக்க விடலாமா? ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான ஒரு ஃபேமிலிக்கு ஒரு நல்ல வண்டின்னு சொன்னால் எடுத்தா நம்பிக்கைங்க. மெக்கானிக் வரக்கூடாதுங்க. நம்பிக்கை போய் எடுக்கலாமான்னு சொன்னால் அந்த வண்டி எடுங்க. வண்டி அந்த கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்க. ஒரே ஓனர் தான் இருக்குது. ஒரே ஓனர், டெல்டா வேரியண்ட்டு, நாலு பவர் விண்டோ வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக் வந்துடும், அலாய் வீல் தவிர எல்லாமே ஒன்றா வந்துருங்க. வண்டி ஒரு தரமான ஒரு ஒயிட் கலரில், அது ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது, ஃப்ளட் வண்டி கிடையாது. வண்டி தெளிவான வண்டி, ஒரு வெள்ளை கலரில். அதுவும் ஒரு பெட்ரோல் வண்டி வந்து நீங்கள் மார்க்கெட்டில் ஆறாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா வச்சுருக்காங்க. இன்றைக்கி ஒரு டீசல் வண்டி கொடுக்க போகிறேன். நல்ல மைலேஜ் நீங்கள் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வரைக்கும் எடுக்கலாம். இதுக்கு லோன் ஆப்ஷனே உங்களுக்கு ஒரு அஞ்சரை லட்ச ரூபா வாங்கி தரேன். நம்ம கோட் பண்ணுறது வெறும் அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறேங்க. நீங்கள் தமிழ்நாட்டை செக் பண்ணி பாருங்கள்.
நிறைய கன்சல்டிங் ஏறி இறங்க. நம்மகிட்ட தரமாக இருந்தால் கண்டிப்பாக வாங்க. நல்ல வண்டியாக இருக்கும். அஞ்சு ரூபா பத்து ரூபா முன்ன பின்ன இருந்தாலும் நீங்கள் வண்டி எடுத்து வீட்டுக்கு போகலாம், ஒரு ஷாப் போகக்கூடாது. அதான் நம்மளுடைய கான்செப்ட். வண்டியை வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், மெக்கானிக் செக் பண்ணுங்கள். நல்ல வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க.
நம்பர் ஸ்கிரீன்ல இருக்கு, முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. போலோ நிறைய பேர் இருக்கான்னு சொல்லி கேட்டீங்க. ஒரு கம்பீரமான அப்படியே ரோட்ல போனா ஹைவேஸ்ல போனா சும்மா அனல் பறக்குன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட வண்டி தான். அதே மாதிரி இளைஞர்களுக்கு ரொம்ப பிடிச்ச காருன்னு சொல்லலாம். இன்னைக்கு நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ்ல இருக்கு. பாய் சொல்லுவாங்க இப்போ டீட்டெயில்.
நம்ம பார்க்கக்கூடிய வண்டிங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு ஒரு Polo Highline top end model, ஒரு டீசல் வெஹிக்கிளுங்க. பெட்ரோல் வெஹிக்கிள் கிடையாது, டீசல் வெஹிக்கிள். ஆவரேஜ் மைலேஜ் இருபத்தி மூணு இருபத்தி நாலு எடுக்கலாம். நாலு டயருமே பிராண்ட் நியூ டயர் தாங்க இருக்கு. ஏசி நல்லா இருக்கு, ரிவர்ஸ் கேமரா இருக்கு, டச் ஸ்கிரீன் செட் இருக்கு, அப்புறம் ரிமோட் கீ, ஸ்டேரிங் வான் பண்ணுற வந்துட்டு வண்டி சூப்பராக இருக்கு. சஸ்பென்சரு, ட்ரை சாஃப்ட் எல்லாமே வண்டி நல்லா இருக்கு. வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு கொடுக்க போகிறது ஒரு பெஸ்ட்டான ரேட் கொடுக்க போகிறோம். இதே நம்ம இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு ஷிஃப்ட் எடுக்கணும்னு சொன்னால் டீசல் வண்டி எடுக்கணும்னா நீங்கள் நாலு ரூபா நாலே கால் ரூபா நம்ம எடுக்க முடியாது. நம்ம கொடுக்க போகிற ரேட்டு ஒரு டீசல் வெஹிக்கிள் ஜஸ்ட்டு மூணு லட்ச ரூபாய் கொடுக்குறோங்க. ஏன்னு சொன்னால் கஸ்டமருக்கு நல்ல வண்டி மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ரேட்டை அடிச்சு உடச்சி கொடுக்குறோம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் இதே போல் நீங்கள் வீடியோ பார்க்கலாம். சூப்பரான வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க.
நம்பர் ஸ்கிரீன்ல இருக்கு, முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. நெக்ஸ்ட் அப்டேட்ல நம்ம பிரம்மாண்டமா நம்ம ஷாப் ட்ரிபிள் அப் cars வந்து இன்னொரு இடத்துல வந்து அப்டேட் ஆக போகுது. ஸோ அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பழைய ஷாப்ல இருக்கக்கூடிய வண்டி எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மி பிரைஸ்ல மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு வந்து கொடுக்க போறோம் அப்படின்னு இருக்காப்ல. இப்போ இந்த வண்டியோட டீடைல் சொல்லுவாங்க.
நம்ம பார்க்கக்கூடிய வண்டிங்க ஒரு சூப்பரான ஒரு diesel vehicle, number of owner ரெண்டாவது ஓனர் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, ஒரு விடிஐ ரெண்டாயிரத்தி இருபதுங்க.
ரெண்டாயிரத்தி இருபது
ஒரு ரெண்டு ஓனர் கண்டிஷனாக இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குது, பாடி லைன் தெளிவாக இருக்குது, இன்ஜின் சுத்தமாக இருக்குது. நாலு டயருமே ஒரு அறுபது டு எழுபது பர்சன்டேஜ் இருக்குது. இந்த வண்டி எடுத்து நீங்கள் ஒரு இன்ஜின் ஆயிலும் ஒரு ஜென்ரல் செக்அப் பண்ணால் போதும். வண்டி அந்தளவுக்கு தெளிவான வண்டிங்க. நீங்கள் எல்லாருமே லைக் பண்ணுவீங்க, பிரிஸாக இருங்க. நீங்கள் ஒரு ஸ்விஃப்ட் எடுக்கிறவங்க பிரிஸாக எடுங்க. ஏன்னா அந்த ரேட்டோட நான் கம்மியாக தான் சொல்கிறேன் மார்க்கெட்டில்.
இந்த வண்டிக்கு ரேட்டு
ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபது நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு, நாலு டயருமே ஒரு எழுபத்தி எண்பது பர்சன்ட் இருக்குது. வண்டி சுத்தமாக இருக்குது, அடிபடாத வண்டி, ரீப்ளேஸ் பண்ணாத வண்டிங்க. இந்த வண்டி கோட் பண்ணுறது வெறும் ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் கோட் பண்ணுறேன். உங்களுக்கு ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் லோனே வாங்கி தரேன். அந்த வண்டியை பாருங்க, ஓட்டி பாருங்க, எடுத்துட்டு போங்க.
நம்பர் ஸ்கிரீன்ல இருக்கு, முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. முகம் பார்க்கணும்னா அதாவது கார்லேயே வந்து பார்க்கலாம், கண்ணாடியில முகம் பார்க்கணும், கார்ல வந்து முகம் பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு கார் தேடுறீங்களா? சும்மா பல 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 பலன்னு புழு கலர்ல அப்படி ஜம்மு நிக்கி நம்ம ட்ரிபிள் ஆஃப் கார்ஸ்ல தான் இருக்கு. சொல்லுங்க பாய் டீட்டெயிலா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு Renault Triber R X set top end model. வண்டியில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. ஒரு பிஎம்டபிள்யூல இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு சின்ன சிப்கா வந்துடும், ஒரு பட்டன் ஸ்டார்ட் புட்டு வந்துடும்.
Button start.
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் வண்டி தெளிவாக இருக்குது. நாலு டயருமே ஒரு அறுபத்தி ஏழு பர்சன்ட் இருக்குது. நீங்கள் ஆன் ரோடு பத்தரை லட்ச ரூபா ஆச்சுங்க. நீங்கள் பத்தரை லட்ச ரூபா இல்லாமல் எடுக்க முடியாது. அது போக வண்டி நம்ம எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போடணும், மேட்டு மற்றபடி எல்லாமே போட வேண்டியிருக்கு. இந்த வண்டி எல்லாமே பக்காவாக இருக்குது. குரோம் செட்லாம் மாட்டி வண்டி தெளிவாக இருக்குது. இந்த வண்டி கோட் பண்ணுறது சூப்பரான ரேட் தரப்போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் லோன் வைஸ் உங்கள் சிபில் நல்லா இருந்தால் உங்களுக்கு ஃபுல் லோனே போட்டு தரேன். நீங்கள் ஒன்றுமே கொண்டு வர வேணாம். ஃபேமிலியோட வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க, பிடிச்சிச்சா ஒரு அட்வான்ஸை போடுங்க, உங்கள் ஆதார் கார்டு பேன் கார்டு கொடுங்க, இதுக்கு ஃபுல் லோனே போட்டு தரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு, வெறும் முப்பத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ரன் ஆயிருக்கு. Full and full company service record. நீங்கள் மார்க்கெட்டில் ஏழை கால் ரூபா ஏழை வித்துட்டு இருக்காங்க. நீங்கள் புது வண்டி பத்தரை லட்ச ரூபா ஆகுதுங்க. நீங்கள் ஒரு நாலரை லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா மிச்சம் பண்ணி தரேன். இந்த வண்டி கோட் பண்ணுறது வெறும் ஆறு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறேன். ஜஸ்ட் ஒன்னே கால் மாசத்துல ஒன்னே கால் வருஷத்துல உங்களுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா மிச்சம்னு சொன்னால் அது உங்க தாங்க லாபம்.
எங்கள் லாபத்தை கம்மி பண்ணி அந்த வண்டி தரேன், எடுத்துகிட்டு போங்க. நல்ல வண்டி. இங்கே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் சென்னையில் போய் வண்டி நிப்பாட்டலாம். நல்ல மைலேஜ் கிடைக்கும். செவன் சீட்டருக்கு ஒரு பெஸ்ட்டான வண்டி எடுத்துகிட்டு போங்க. கொஞ்சம் நேரில் பாருங்க, வண்டி ஓட்டி பாருங்க.
வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. அடுத்த அப்டேட் பிரம்மாண்டமா பார்த்தீங்கன்னா முக்காணியில பெரிய ஷாப்பா ஓப்பன் பண்ண போறாங்க ட்ரிபிள் எஃப் cars. அதோட வீடியோஸும் நம்ம சேனல்ல வந்து அப்டேட் பண்ணுவோம். டேரக்டா அங்க விசிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பை என்ன இப்போ பைக்லாம் விற்க ஆரம்பிச்சிருக்கீங்க?
பைக்கு விற்கிறாங்க. நம்ம ஃப்ரெண்டு வண்டி, அவங்க வெளிநாடு போயிட்டாங்க.
ஓகே. ம்
வீட்டில் சும்மா விட்டுருந்தா வேஸ்ட்டாக போயிருமே. ரெண்டு வருஷம் கழிச்சு வருவாங்க, துபாயில் இருக்காங்க.
கண்டிப்பா. எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி இருக்கும்?
வெறும் ஐநூற்றி முப்பது தாங்க ஓடி இருக்குங்க. ஒரு நாள் தான் ஓடி இருக்குது.
ஒரிஜினல் கிலோமீட்டர் பா
நீ வண்டி ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு வச்சு வண்டி. நீ நீ புது வண்டி ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வந்துருக்கு ஆண்ட்ராய்டு.
ரேட்டே அவ்வளோ வருது.
இன்னைக்கு மார்க்கெட்டை பாருங்க, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா ஆண்ட்ராய்டு வந்துடும்.
பாடி டயரை பாருங்க, அப்படியே அந்த முள் பாயிண்ட் கூட அப்படியே இருக்க.
வண்டி எங்க ஐநூற்றி முப்பத்தி மூணு கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது.
கண்டிப்பா
லோக்கலில் தான் ஓட்டிருக்காரு, ஒரே ஆள் கைப்பட தான் ஓட்டிருக்காரு. எடுத்தாரு, வெளிநாட்டு துட்டுல கொழுப்பா எடுத்துட்டாரு. ஆள் வெளிநாட்டு போயிட்டாரு.
சரி
பாய் வித்து கொடுங்கன்ட்டாரு. சரிப்பா வித்தாருன்னு நான் சொன்னேன், என்னைக்குமே நம்ம கஸ்டமருக்கு ரேட்டு குறைத்தாம வாங்கி தருவேன், நீ சொல்ற ரேட்டெல்லாம் கிடைக்காதுன்னு.
பெத்து கொடுத்துருவோம்.
ஒரு எண்பது ரூபாய்க்கு வித்து கொடுங்கன்னு இருக்காரு. வண்டி தெளிவா இருக்கு. ஏன் நீங்களே சொல்லுங்களேன் வண்டி எப்படின்னு.
நம்ம வண்டி அப்படியே பள பளன்னு இருக்கு. ஷோரூம்ல ஷோரூம்ல முன்னாடி நிப்பாட்டிருப்பாங்களா, அப்படிதான் இருக்கு.
சோர் ஷோரூம் வண்டி தான் வண்டி. நீ வந்து வண்டி ஒரு ஜஸ்ட் ஒரு மூணு மாசம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினோராம் மாசம் வெறும் ஐநூத்தி முப்பது கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரு டிவிஎஸ்ல ரேடான்னு சொல்லிட்டு ஒரு வண்டி. நீங்க எல்லாருமே மைலேஜ் எடுப்பீங்க. ஏன்னு சொன்னா நல்ல ஒரு எழுபது டூ மைலேஜ் கிடைக்கும், எழுபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இன்னைக்கு லேபர் ஒர்க்கர்லாம் வந்து ஒரு கம்பெனிக்கு போறவங்கன்னா அந்த வண்டி எடுக்கலாம். ஏன்னா ஒரு பெட்ரோல் ஊற்றுனா ஒரு மூணு நாளைக்கு கவலை இல்லாமல் ஓட்டலாம் லோக்கல்ல. ஒரு நல்ல வண்டி, இன்ஜின் சூப்பராக இருக்கு.
கண்டிப்பா.
அவங்க வெளிநாட்டுக்கு போன ஒரே காரணத்தினால வண்டி கொடுக்கணும் தவிர மற்றபடி நீங்கள் வண்டி ஷோரூமில் எடுக்கிற மாதிரி நினைச்சு எடுத்துக்கிறீங்க. அந்த
நம்பர் ஸ்கிரீன்ல இருக்கு, Contact பண்ணிக்கோங்க. இதோட முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு.
ஒரு முப்பதாயிரம் கம்மி, ஜஸ்ட் எண்பதாயிரம் தரேன் வாங்க. அதையும் நான் பேசி உடச்சி வாங்கி தரேன்.
நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.